வணக்கம் அன்பு நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் எப்படி போயிட்டு இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, திமுகவை நேருக்கு நேர் எதிர்க்க முடியாதவனுங்க, நேருக்கு நேருக்கு சந்திக்க முடியாதவனுங்க, கருத்து ரீதியாக சந்திக்க முடியாதவனுங்க என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, பழக்கடை பக்கம் அதை புறமா புறம் பேச்சு பேசுறது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய செங்கலை உருவாராம். ஆ? நீ செங்கலை உருவ நாங்கள் வேடிக்கை பார்த்துருக்கணும். இல்லை அண்ணாமலை, அறிவாலயம் வரலாறு தெரியுமா அண்ணாமலை? அண்ணா அறிவாலயம் வரலாறு தெரியாத உனக்கு என்ன உனக்கு என்ன வரலாறு தெரியும்? எங்கே போனாலும் பொய் பேசுவ. ஆ உயிரோட உயிரோட இருக்கக்கூடிய ஆற்காட்டாரையே செத்துட்டான்னு சொன்ன ஆள் தானே நீ. அதனால தான் உன் பேச்சை கூட பத்திரிகையாளர்களோட கிண்டல் அடிக்கிறாங்க. உன் பேச்சு உன் நடவடிக்கை எல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க. அண்ணா அறிவாலயம் வந்து சாதாரணமாக உருவாகலப்பா. ஆமாம், அடிமட்ட தொண்டன் இல்லை, அடிமட்ட தொண்டன் இல்லை, அவனுடைய ரத்தம், அவனுடைய வேர்வை. எம்ஜிஆர் வந்து எண்பத்தைந்தாம் ஆண்டு ராஜாஜி ஆள்லேருந்து கட்சி அலுவலகத்தை காலி பண்ணோன்றாரு, காலி பண்றோன்னாரு. எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதம் ஈழத்தமிழர் போராட்டத்துக்கு நாங்கள் வந்து மாதம் முப்பதாம் தேதி ஒரு போராட்டத்துக்கு நட நடத்துறதுக்கு கலைஞர் எல்லாம் கைதாகிட்டாங்க. அந்த நேரத்தில் பார்த்து எம்ஜிஆர் என்ன பண்றாருன்னா, போலீஸை உள்ள அனுப்பி அந்த கட்டடத்தை காலி பண்ண வைக்கிறாரு. அந்த கட்டடத்தை காலி பண்ணி வச்ச உடனே கலைஞர் என்ன பண்றாரு, ஒரு நமக்குன்னு ஒரு இடம் வேணுன்றதுக்காக அப்போ பார்த்தீங்கன்னா அன்பகம், அன்பகத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த அன்பகத்தில் வந்து கட்சி அலுவலகம் உருவாகுது. அந்த கட்சி அலுவலகம் இருக்கும்போது அங்கே வந்து அண்ணா சாலையில் இருக்கும்போது நெருச்சி நெருக்கடிகள் இருக்கிறதுனால நமக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு இடம் வேணுன்றதுக்காக அண்ணா அறிவாலயத்தை அங்கே ஒரு இடத்த வந்து கலைஞர் பார்த்து அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு கட்சிக்காரங்கிட்ட போயிட்டு இது மாதிரி நிலைமையெல்லாம் கடிதம் மூலம் எழுதினாரு, கடிதம் மூலம் எழுதினாரு. உன்ன மாதிரி போயிட்டு ஒவ்வொரு பணக்காரங்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கல நாங்கள். நீ சொல்கிற பார், காருக்கு ஒருத்தன் டீசல் போ பெட்ரோல் போடுவான், என் வீட்டு வாடகை கொடுக்க ஒருத்தன் போடுவான், ஒருத்தன் பண்ணுவான், அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுக்கு ஒருத்தன் சொல்லுவான் பார். அது மாதிரி இல்லைடா தம்பி ஆட்டுக்குட்டி, அது இல்லை. என் கலைஞர் முரசொலியில் கடிதம் எழுதுவார். கடிதம் எழுதி ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நிதி கேட்டார். கூட்டத்துக்கு போவார், கூட்டத்துக்கு போகிற செலவு கொடுக்குறாங்க பாரு அந்த காசு, அந்த காசை தனக்குன்னு எடுத்துக்கலடா அந்த மனுஷன், தெரியுமா? தனக்குன்னு எடுத்துக்கல, கட்சிக்கு ஒரு அலுவலகம் வேணும்னு சொல்லி அலுவலகத்தை கட்டினார். அன்னைக்கு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கிட்டையும் சொன்னார், நிதி கொடுக்கணும் நிதி கொடுக்கணும்னு. அப்போ அதிகமாக அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே நிதி கொடுக்குறவங்களுக்கு கணையாழி வழங்கப்படும்னு முரசொலியில் கடிதம் எழுதுறாரு. அப்போ தென் சென்னை சென்னையினுடைய மாவட்ட செயலாளராக இருந்த டி ஆர் பாலு அதிகமாக நிதி கொடுத்தாருன்னு சொல்லி அவருக்கு கலைஞர் கணையாழி அறிவிச்சார், மாநாட்டில் அறிவிச்சாங்க.
அதே நெல்லை மாவட்டத்தினுடைய செயலாளர் அதிகமாக நிதி கொடுத்தார். மாவட்ட செயலாளர் அன்னைக்கு இல்லாததுனால அன்னைக்கு வைகோக்கு அந்த மோதிரத்தை கொடுத்தாங்க. இப்படியெல்லாம் கட்சிக்காரங்கிட்ட இருந்து அந்த நிதி வந்ததுப்பா, வந்து நாங்கள் கட்டினோம். உன்னை மாதிரி இந்த கமலாலயம் மாதிரி நினச்சிக்காத, என்ன கமலாலயம் மாதிரி நினச்சிக்காத, அதெல்லாம் எவன் கொடுத்தான்ற கதை எடுத்து அசிங்கமாக நாரி போடும். என்ன இது ஒவ்வொரு தொண்டனுடைய ரத்தம். நீ வந்து கண்ணாடி மாளிகையிலேருந்து அரசியல் பண்ணிங்கிற, உனக்கு தெரியலப்பா, உனக்கு தெரியல, உனக்கு இன்னும் கஷ்ட நஷ்டம்லாம் புரியாதுப்பா. அடிப்படையிலேருந்து வளர்ந்துருந்தீங்கன்னா கட்சினா என்னன்னு தெரியும், கூட்டம்னா என்னன்னு தெரியும், அது ஆர்ப்பாட்டம்னா என்னன்னு தெரியும். நீ என்ன பண்ணியிருக்கிற சொல்லு. ஒரு வந்து ஒரு மேடை போட்டால் ஒரு மைக் அடிச்சுட்டா போதும், வாயில வந்ததெல்லாம் பேசிங்கிற. பிராட்வேல இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு சத்ரபதி சிவாஜி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்தாருன்ற. ஏய் புழுவுனா ஒழுங்கா புழுடா, அவர் வந்தாரு அறுபத்தி ஏழுல, அவர் உயிராவே இல்லை, அவர் செத்ததுக்கு அப்புறம் சொல்ற. ஏன் அப்படி வரலாறு ஒழுங்கா படிச்சுட்டு சொல்லு, உனக்கு என்ன தெரியும்? ஒருத்தன் சொன்னாம இருபதாயிரம் புக்கா புத்தகங்களை படித்தேன்னு சொன்னார் பார். நீ யாரா இருபதாயிரம் புத்தகம் படிச்ச? உன் யோகியத்தை நீ பேசுறது இதுலேருந்தே எங்களுக்கு தெரியாதா? புத்தகம் யார் படிப்பாங்க, என்ன படிப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் மேடையில் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் இருக்கிறோம், எங்களுக்கு தெரியும் புத்தகம் படிக்கிறோம் யாரு, வந்து வாயில பீலா விடுறோம் யாருன்னு எங்களுக்கு தெரியும். என்ன அதனால அண்ணாமலை, நீ அறிவாலயம் செங்கலை உருவுற கதெல்லாம் வேற எங்கன்னா வச்சுக்கோ. அது என்ன உருவுறதுன்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா? கே நம்ம கேடி ராகவனை ஒரு குஜிலியை வச்சு பண்ணி காலி பண்ணிய, கட்சி விட்டு காலி பண்ணிய. டேய் என்னடா கதை அது? அந்த காயத்ரி ரகுராம உன்னை கழுவி கழுவி ஊத்துச்சு. நீ அப்போ எங்கே ஏதோ கை வச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன், அதான் அந்த பொம்பளை உன்னை கழுவி கழுவி ஊத்துச்சு. லேடிஸ்களை மதிக்க மாட்டான், லேடிஸ்களை மதிக்க மாட்டான், இல்லைன்னா வேற மாதிரி பண்றான், இப்படி தானடா பேசியிருந்தாங்க உன்னை. அந்த சூர்யா, திருச்சி சூர்யா உன்னை கழுவி கழுவி ஊத்துறாப்புல. இவ்வளோ நாரினுக்குது உன் கதை. அந்த ஆருத்ரா நிதி நிறுவனம் மக்களெல்லாம் ஒரு சிட் ஃபண்டில் கொண்டு வந்து சேர்த்து வச்சு அந்த பணத்தை வந்து அவங்க அடிச்சுன்னு போயிட்டான். அவங்ககிட்ட பணத்தை வாங்கின்னு கேஸை டம்மியாக்க பார்த்து நீ தானே ஆர்கே சுரேஷ் சொன்னவன்னு இது மாதிரி அண்ணாமலைக்கு நூறு கோடி கொடுத்தது உண்மைதானே அப்படின்னு அவனே வந்து சொன்னானே. அந்த கேஸெல்லாம் இருக்குது ராஜா, அந்த கேஸெல்லாம் இருக்குது. நீ என்ன நீ இப்படியே நீ உனக்கு அங்கே பரமசிவன் கழுத்தில் பாம்புகிற கதையா நீ இப்போ நீ பேசினுக்கிற. ஒரு நாளைக்கு உனக்கும் ஒரு சர்க்கிள் வரேன்னா உனக்கும் ஒரு சர்க்கிள் வரும். நீ அறிவாலயத்தில் வந்து இந்த கல்லை உருவுற கதையெல்லாம் மறந்துடு. அங்கே யாரெல்லாம் வந்து இருக்கிறாங்க தெரியுமா? பிரணாப் முகர்ஜியே வந்து இருக்கிறார். பிரணாப் முகர்ஜி உட்கா அறிவாலயத்தில் உட்கார்ந்து பேசியிருக்கிறார். மன்மோகன் சிங், மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவங்க வந்து இருக்கிறாங்க அங்கே தெரியுமா?
பெரிய தலைவர்கள்லாம் உட்கார்ந்து கூட்டணி பேசின இடம். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வந்திருக்கிறார் தெரியுமா உனக்கு? உனக்கு என்னடா தெரியும்? உனக்கு உனக்கு தெரிஞ்சுவெல்லாம் அந்த பியூஸ் போன பார்ட்டிங்க தான் உனக்கு தெரியும், ரவுடி பசங்க தெரியும். அவனுக்கு தானே இந்த படப்ப குணா அது மாதிரி ஆள் தானடா உனக்கு தெரியும். ஆ? அந்த லிஸ்ட்டாக இருக்குது உன் கதை உன் இருக்குது எல்லாம் முற்றுவான்னு நினச்சிக்காத. என்ன நீ அறிவாலயத்தில் வந்து கை வைப்பேன்னு சொன்னா பார், தைரியமாக இருந்தால் ஆம்பளையா இருந்தால் வாடா, ஆம்பளையா இருந்தால் நீ வாடா, நீ தெரியுமா? நீ ஏன் ஒரு பொட்டை எங்களுக்கு தெரியாதா? ஆ? இல்லை உன் வீட்டாண்ட வந்து பிரச்சனை பண்ணுதான், கொடி கம்பம் பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அந்த கே அவன் இருந்தான ஒருத்தன் உன் கூடவே ஒருத்தன் இருப்பான் பார், அவன்லாம் வந்து எப்படி பயந்து போலீஸ் வந்தது பயந்துன்னு ஓடின பசங்க தானடா நீங்கள். அதனால annamalai மற்ற கட்சி மாதிரி அண்ணா திமுக மாதிரி திமுக நினைக்காத, என்ன திமுக நினைக்காத. திமுக என்னைக்கும் உறுதியாக இருக்கும். அது வந்து அறிவாலயம் வந்து திமுக தொண்டனுடைய கோட்டடாது, தெரிஞ்சுக்கோ. மக்களை வாழ வைக்கிற இடம் நினைச்சுக்கோ. நன்றி, வணக்கம்.